டெல்லியிலே ஜந்தர் மந்தரிலே நடக்கின்ற இந்த மாபெரும் பட்டியல் வெளியேற்ற உண்ணாவிரத போராட்டம் இது எனக்கு மட்டுமல்ல, உரிமை போராட்டம். இது சேர சோழ பாண்டியனுடைய வம்சத்திலே வந்தவர்கள் நாம். இறைவன் நாம் தமிழகத்திலே 450 கோயில்களிலே முதல் மரியாதை.
17/7/2025 அன்று டெல்லி ஜந்தர் மந்தரில் நடைபெற உள்ள தேவேந்திரகுல வேளாளர் தன்னெழுச்சி இயக்கத்தின் சார்பாக நடைபெற உள்ள பட்டியல் மாற்றம் குறித்து பேசுவதற்காக முன்னாள் துணை கமிஷனர் மரியாதைக்குரிய செல்வராஜ் அவர்களும் தேவேந்திரகுல வேளாளர் தன்னெழுச்சி இயக்கத்தின் நிறுவனராகவும் இந்த ஜந்தர் மந்தர் போராட்டத்தை முழுமையாக ஏற்று நடத்த இருக்கும் ஐயா அந்தியூர் காமராஜர் அவர்களும் சந்தித்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். இருவருடைய சந்திப்பின் நோக்கம் என்ன என்பதை கொஞ்சம் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு எனது வணக்கங்கள். இந்த சந்திப்பானது மிகவும் விசேஷமான சந்தோஷமான ஒரு சந்திப்பு. பட்டியல் வெளியேற்றம் என்ற ஒன்றை நாம் அடைய வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றோம். எந்த ஒரு கட்சிகளும் இதற்கு உதவி செய்யவில்லை. பாஜக செய்யும் என்ற ஒரு விளிம்பு நிலையில் வந்து நிற்கிறோம், நம்பிக்கையில் நிற்கிறோம். இது சம்பந்தமாக ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்கு மத்திய சர்க்காரை நோக்கி நாம் பயணம் செல்கிறோம். அந்த பயணத்தின் தலைவராக அருமை சகோதரர் காமராஜ் அவர்கள் வந்து அமர்ந்திருக்கிறார். அவரிடம் கலந்துரையாடினேன். காமராஜர் இந்த ஏற்பாட்டை செய்துள்ளார். அவருடன் சேர்ந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து தன்னார்வலர்களும் பெரியோர்களும் சிறியோர்களும் சகோதரிகளும் சகோதரர்களும் அனைவரும் தன்னார்வமாக தன்னெழுச்சியாக புறப்பட்டு டெல்லி வர வேண்டும். அந்த 17/7/2025 அன்று ஜந்தர் மந்தரில் நடைபெற அதற்கான பெர்மிஷனை அவர் வாங்கியுள்ளார். அதுவே இதன் சிறப்பு. அந்த மத்திய சர்க்காரின் பெர்மிஷனை வாங்கி எல்லா சட்ட திட்டத்துக்கு உட்பட்டு அந்த ஏற்பாடை செய்துள்ளார். அந்த ஏற்பாடுகளுக்கு உறுதுணையாக இருந்த மிஸ்டர் AV மணி என்ற டெல்லி DKV பிரமுகரும் மும்பையைச் சேர்ந்த பெருமாள் தேவேந்திர வகைரா பிரமுகரும் மிகவும் பாடுபட்டுள்ளனர். வெற்றிகரமாக இந்த தர்ணா, அதாவது உண்ணாவிரதம், ஒரு நாள் உண்ணாவிரதம் நடைபெற இருக்கின்றது. மக்கள் அனைவரும் திரண்டு அவசியம் வர வேண்டும், தன்னார்வமாக வர வேண்டும். அங்கே இவரோட இந்த சிறப்பான உண்ணாவிரதம் அமைய உறுதுணையாக இருந்த நமது தேவேந்திர சிங்கங்களின் பெயர்களை இப்பொழுது படிப்பார் நமது காமராஜ் அவர்கள்.
சொல்லிடுங்க.
ஐயா, இந்த டெல்லி ஜந்தர் மந்தர் 17/7/2025 தேதியில் நடைபெற இருக்கின்ற இந்த உண்ணாவிரத பட்டியல் வெளியேற்ற உண்ணாவிரத போராட்டத்திற்கு டெல்லியில் உள்ள நமது தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஐயா பிரசிடென்ட் ஏபி மணி அவர்கள், டிகேவிஎஸ் வைஸ் பிரசிடென்ட் டெல்லி காளிமுத்து அவர்கள், டிகேவிஎஸ் செக்ரட்டரி ஜி துரை அவர்கள், டிகேவிஎஸ் ஜாயிண்ட் செக்ரட்டரி அஜய் பிரதான் அவர்கள், டிகேவிஎஸ் கேசியர் விஜயன் அவர்கள், டிகேவிஎஸ் அட்வைசர் ஆர் தங்கராஜ் அவர்கள், ex secretary TKVS adviser Sengottaiyan Pradhan அவர்கள், டிகேவிஎஸ் அட்வைசர் ஆர் மணி அவர்கள், டிகேவிஎஸ் அட்வைசர் விபி சாமி அவர்கள், டிகேவிஎஸ் அட்வைசர் செங்கோட்டையன் அவர்கள், ஆல் எக்ஸிகியூட்டிவ் மெம்பர் 18 நபர்கள், சீட்டோ செக்ரட்டரி ஹரிகிருஷ்ணன் அவர்கள், BJP Tamil cell co convener Thandapani அவர்கள், BJP Tamil cell co convener Selvaraj அவர்கள், BJP Tamil cell co convener Ramesh அவர்கள், ex councillor N Raja, Wazirpur temple president J G block Natesan அவர்கள், ஜிஎன்டி பிளாக் கண்டு அவர்கள், ஏ பிளாக் விஷ்ணு அவர்கள், Wazirpur G block temple secretary KM Sethu அவர்கள், Shakurpur temple president E block Gopal அவர்கள், Shakurpur temple president G block 1 Arun அவர்கள், Shakurpur temple president G block 2 Varadaraj அவர்கள், Shakurpur temple president L block Subramani அவர்கள், Inderpuri temple president E block Thangavel அவர்கள், Inderpuri temple president B block Shankar அவர்கள், ஆசிரம் 1 டெம்பிள் பிரசிடென்ட் நாராயணன் அவர்கள், ஆசிரம் 2 டெம்பிள் பிரசிடென்ட் சோலையப்பன் அவர்கள், திருலோக்புரி டெம்பிள் பிரசிடென்ட் விஜயா குமார் அவர்கள், கேலாக்கா 1 டெம்பிள் பிரசிடென்ட் டேவிட் அவர்கள், கேலாக்கா 2 டெம்பிள் பிரசிடென்ட் கிருஷ்ணன் அவர்கள், கேலாக்கா 3 டெம்பிள் பிரசிடென்ட் காளியப்பன் அவர்கள், ஜானகியபுரி டெம்பிள் பிரசிடென்ட் காளியப்பன் அவர்கள், மங்கள்புரி டெம்பிள் பிரசிடென்ட் கிருஷ்ணன் அவர்கள், துவார்கா பப்பன்கலா டெம்பிள் பிரசிடென்ட் கண்ணையன் அவர்கள், Kanakadurga colony temple president Nageswaran அவர்கள் மற்றும் இன்னும் பிற சமூக நமது தேவேந்திர குல வேளாளர்களுடைய ஆர்வலர்கள் அனைவரும் டெல்லியில் நமது மக்களை இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்ள அனைவரும் இப்பொழுது டெல்லியிலே பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெரிவிக்கின்றேன். நமது தேவேந்திரகுல வேளாளர் இனமான சொந்தங்கள் அனைவரும் தமிழகம், டெல்லி, மும்பை அனைத்து உறவுகளும் இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு வெள்ளை உடையில் சிறப்பாக இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நமது இனத்து கொடி சிகப்பு பச்சை துண்டு அனைவரும் கழுத்திலே போட்டு வர வேண்டும் என்றும் உங்களை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். காவல்துறை மிகவும் கண்டிப்புடன் டெல்லி கவர்மெண்ட்டு சொல்லியிருக்கிறார்கள். அமைதியாக உண்ணாவிரதம் நீங்கள் நடத்த வேண்டும் என்று என்னை வார்ன் பண்ணியிருக்கிறார்கள். நான் அனுமதி கேட்கும் பொழுது, எனவே இல்லையா, அறம்பழியில் எங்களது போராட்டம் நடைபெறும், நாங்கள் எந்த விதமான ஒரு அசம்பாவிதங்கள் நடக்காதுங்க ஐயா, எங்களுக்கு தயவு செய்து நீங்கள் கொடுங்கள் என்று நான் டிஜிபி டெல்லி அலுவலகத்திலே நான் கேட்டுத்தான் இந்த அனுமதியை பெற்று வந்திருக்கின்றேன். எனவே நாம் அறம்பழியில் நமது பட்டியல் வெளியேற்ற எஸ்சியிலிருந்து நாம் பொதுவெளியில் பிசி ஓபிசி கேட்டகரிக்கு வருவதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் ஏதாவது சந்தேகம் வேண்டுமென்றால் என்னை எனது நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த நேரத்திலும் நான் சரியான பதிலை சொல்கின்றேன். பிறகு இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு செலவாகும் தொகையை உங்களால் முடிந்த உதவியை நமது இனமான சொந்தங்கள் வழங்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோக மும்பை ஸ்டேட்டிலிருந்து மும்பை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் பெருமாள் ஐயா அவர்கள் மூலமாகவும் திரு மும்பை கணபதி ஐயா அவர்கள் மூலமாகவும் அழைத்து வருகிறார்கள் என்பதை நான் இந்த ஊடகத்தின் வாயிலாக நமது தமிழ்நாடு தேவேந்திர வேளாளர் அனைத்து நமது கட்சியினருக்கும் நமது அனைத்து சமூக அமைப்புகளுக்கும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த டெல்லியிலே ஜந்தர் மந்தரிலே நடக்கின்ற இந்த மாபெரும் பட்டியல் வெளியேற்ற உண்ணாவிரத போராட்டம் அனைத்து சமுதாயத்தினருக்கும் இந்த அனைத்து நமது சமுதாய உறவுகளுக்கும் இது உரிமை போராட்டம். இது எனக்கு மட்டுமல்ல, அனைவரும் ஒற்றுமையாக எழுந்து இந்த டிகேவி தன்னெழுச்சி இயக்கமாக உருவாகி அனைவருக்கும் பொறுப்புண்டு. இந்த பங்கு எல்லாத்துக்கும் பொறுப்புண்டு. எனக்கு மட்டும் இதில் பொறுப்பு கிடையாது. அனைவரும் இதில் பங்கெடுத்து நமது தமிழகத்தில் உள்ள சுமார் 100 அமைப்புகள், நமது சமூக கட்சியினர் அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். தயவு செய்து யாரும் பெயரை சொல்லவில்லை, ஊரை சொல்லவில்லை என்று தயவு செய்து யாரும் நமது டிகேவி மக்கள் என்ன வேண்டாம் என்று உங்கள் பாதம் பணிந்து நான் கேட்டுக்கொள்கின்றேன். நாங்கள் ஏற்கனவே பட்டியலில் இல்லாதவர்கள், நாங்கள் பிசி பொது சமூகத்தில் இருந்தவர்கள். 1957 வரையில் நாங்கள் பிசி பொது சமூகத்திலே நாங்கள் இருந்தவர்கள். எங்கள் 1957க்கு பிறகுதான் எஸ்சி என்ற இந்த கேட்டகரியிலே வந்து எங்களை சேர்த்து விட்டார்கள். அனைத்து தேவேந்திர இனமான எனது உறவுகள் அனைவரும், அனைத்து மாவட்டத்தில் உள்ள நமது உறவுகள், அனைத்து அமைப்பு தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், அனைத்து நமது தேவேந்திர வேளாளர் கட்சியினர் அனைவரும், தலைவர், செக்ரட்டரி, உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். எனவே எனது இனமான உறவுகளே, மக்களே, படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம் நாம் தமிழகத்திலே. எந்த தொழிலும் செய்ய முடிவதில்லை. இந்த எஸ்சியிலிருந்து எந்த ஒரு யாரும் நம்மளை மதிப்பதில்லை. பள்ளிக்கூடங்களில் ஆரம்பத்திலே இருந்தே குழந்தைகள், நமது மாணவ மாணவிகள் இழிவு, எஸ்சி, தாழ்த்தப்பட்டவன், தீண்டப்படாதவன் அவன் என்ற இழிவான சொற்களை நாம் தாங்கிக் கொண்டு ஏன் நாம் இப்படி இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும்? நமக்கு திறமை இல்லையா? அறிவில்லையா? எல்லாம் இருக்கின்றது. நாம் சேர சோழ பாண்டியனுடைய வம்சத்திலே வந்தார்கள். நாம் இறைவன் நாம் தமிழகத்திலே 450 கோயில்களிலே முதல் மரியாதை பெரும் சமூகம்தான் இந்த தேவேந்திர வேளாளர் சமுதாயம் என்பதை நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். எனவே தயவு செய்து அனைவரும் பங்கெடுத்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்த உண்ணாவிரதம் வெற்றி பெற அனைவரையும் வேண்டி விரும்பி இந்த மதுரை மாநகரிலே ஐயா டிஎஸ்பி அவர்களுடைய இல்லத்திலே இந்த பேட்டியை நான் கொடுக்கிறேன் என்பதை தெளிவுபடுத்திக் கொண்டு அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் எனது இனமான சொந்தங்களுக்கும் தமிழக முதல்வர் மாண்புமிகு மோடிஜி, அமித்ஷா போன்ற நல்ல உள்ள படைத்த தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவுபடுத்திக் கொண்டு எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், வி. காமராஜ் அவர்கள் உள்ளபடியே ஒரு எளிமையான நபர், ஒரு அருமையான டிகேவி சகோதரர்.
ஆர்வம் உள்ளவர், எதையும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர். இதை அவர் தன்னெழுச்சி இயக்கம் என்ற ஒன்றை நடத்தி டெல்லி வரை ஒரு மாதமாக அலைந்து இந்த இத்தனை பெர்மிஷன்களை முறைப்படி வாங்கியுள்ளார். நானும் டெல்லியை காண்டாக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது இது நடைமுறைக்கு சாத்தியம் என்று நிச்சயமாக தெரிகிறது. நம்மில் எத்தனையோ பேர் பிரிந்து கிடக்கின்றோம். ஒவ்வொருவரும் சேர்ந்து ஆளுக்கு 10 பேர் நீங்கள் அனுப்புனாலே அங்கே நிறையா பேர் வந்து சேரலாம். அவசியம் புறப்பட்டு வாருங்கள். இந்த வி காமராஜ் எடுத்துக்கொண்ட இந்த முயற்சியை வெற்றி பெறச் செய்வோம். அதில் என்ன அடங்கியுள்ளது? பட்டியல் வெளியேற்றம் என்ற தன்மானத்துக்குரிய டிகேவி மக்களுக்குரிய ஒரு நல்ல காரியம்தானே உள்ளது. பட்டியல் வெளியேற்றத்தை நிச்சயமாக பெறுவோம். இது வெற்றிகரமாக அமையும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கின்றோம் இத்துடன்.